இன்னைக்கு தளபதி விஜயோட அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, leo படத்துலேருந்து ரசிகர்கள் விரும்பக்கூடிய ஒரு சூப்பரான அப்டேட் வந்து இப்போ ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோ எண்டில் கண்டிப்பாக உங்களுக்கு தெளிவாக புரியும். ஸோ வாங்க என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். varisu படத்தோட மிகப்பெரிய வெற்றிக்கு அப்புறம் thalapathyvijay வந்து இப்போ logeshkangaraj இயக்கத்தில் leo படத்தில் ரொம்பவே பிரில்லியண்டாக நடிச்சிட்டு வராங்க. இந்த படத்தோட ஷூட்டிங் வந்து முழு வீச்சில் வந்து இப்போ நடந்துகிட்டு இருக்கு. ஆல்ரெடி இந்த படத்தில் மிகப்பெரிய ஒரு நட்சத்திர பட்டாளமே நடிச்சிட்டு வராங்க. இந்த படமும் அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி ஆயுத பூஜையை முன்னிட்டு leo படம் ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிற மாதிரி படக்குழு வந்து திட்டமிட்டிருக்காங்க.
இப்போ என்ன லேட்டஸ்ட் அப்டேட்னு பார்த்தீங்கன்னா, leo படத்தில் பிரபல கிரிக்கெட் வர்ணனையாளர் பிரதீப் முத்து வந்து ஒரு சின்ன கேரக்டரில் நடிச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தகவல் வெளியாயிருக்கு. leo படத்தோட விநியோக பணிகளும் இப்போ வந்து நடந்துட்டு வருது. அது மட்டும் இல்லாமல் leo படத்தோட இசை வெளியீட்டு விழாவை சென்னையில் நடத்தாமல் மதுரை மாவட்டம் ரேஸ்கோர்ஸ் மைதானத்தில் நடத்த வந்து படக்குழு வந்து திட்டமிட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சூப்பரான தகவலும் இப்போ வெளியாயிருக்கு. இன்னைக்கு சோசியல் மீடியாவில் இந்த நியூஸ் வந்து பயங்கரமாக ஸ்ப்ரெட் ஆகிட்டு வருது. ஸோ மீண்டும் ஒரு thalapathyvijay அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே பாய். உங்கள் ஹீரோ.